முத்து போட்ட ஸ்கெட்ச் சீதா கிட்ட வசமா சிக்கின அருண் இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலுடைய அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலில் சீதாவினுடைய கணவர் அருணை ஒரு சிலர் தெருவில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வழியாக போன முத்து உடனடியாக அருணுக்கு ஹெல்ப் பண்ணி அருணை வந்துட்டு அந்த நபர்கள் கிட்ட இருந்து காப்பாற்றினாரு. ஆனால் முத்து தன்னை காப்பாத்துனதா சீதா கிட்ட சொல்லாமல் தன்னை ஆள் வச்சு அடித்ததே முத்து தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாற்றி சொல்லிட்டாரு. இதனால் சீதாவுக்கும் மீனாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டையே வெடிச்சுது. இதில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீதாவை மீனா அடிச்சிட்டாங்க. அருணோட இந்த சகுனி செயல்னால இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள சண்டை வந்த நிலையில முத்து செம்ம மாசா அருணுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் போட்டு அருணோட உண்மை முகத்தை சீதாவுக்கு காட்டிட்டாரு. அது குறித்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று வெளியாக இருக்குது. இதில் முத்து மேலே எந்த தப்புமே இல்லை, அருண் தான் குடும்பத்துக்குள்ளே சண்டை வரணும் அப்படிங்கிற மாதிரி இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் சீதாவுக்கு தெரிய வந்துருச்சு. இனி என்ன நடக்க போகுது, சீதா அருண்கிட்ட இனி எப்படி நடந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது குறித்த அப்கமிங்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இனி வர எபிசோட்ஸில் வர இருக்குது. இனி அருண் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு சீதாவோட மூஞ்சில முழிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.